இப்போ வயசான பெற்றோர்கள் இருக்கிறார்கள், அவர்களோட மகன் வெளிநாட்டுல இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், பையனோட பேசணும்னு ஆசைப்படுறா. அப்போ வாட்ஸ்அப்ல வீடியோ கால் வருதுன்னா பேசுறா. அப்போ அவ என்ன சொல்லுவாளாம், எனக்கு இந்த வாட்ஸ்அப் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, செல்போன் தான் பிடிச்சிருக்கும்பா. செல்போன் மீது அன்பு, அவளுக்கு பையன் மீதுதான் அன்பு. ஆனா அந்த அன்பை வெளிப்படுத்துவதற்கு இந்த செல்போனும் அந்த வீடியோ காலும் உதவியா இருக்குன்னா அதன் மீது அன்பு காட்டுகிறார்கள் அல்லவா? அது போலத்தான் பெருமாள் நம்ம கிட்ட அன்பு காட்டணும்னு நினைக்கிறார். அதுக்கு ஒரு மீடியமா ஊடகமாக இருப்பது எதுனா திருக்கண்ணபுரம். அதனால நன்பொன் எய்ந்த மதில் சூழ், நல்ல பொன்னாலே செய்யப்பட்ட மதில்கள் சூழ்ந்த திருக்கண்ணபுரத்து அன்பன். அந்த திருக்கண்ணபுரம்ங்கிற க்ஷேத்திரம் மீதே அன்பு கொண்டிருக்கிறார் பெருமாள். அவர் எப்படிப்பட்டவர்னா, நாளும், நாளும்னா எப்போதும், எல்லா காலத்திலும், தன்னுடைய மெய்யர்க்கு மெய்யனே. மெய்யர்னா உண்மையானவர்னு அர்த்தம். மெய்யன்னா பெருமாளும் உண்மையானவன். மெய்யர்க்கு மெய்யனேனா உண்மையானவரிடத்தில் உண்மையானவனாக இருப்பார். ஆனா இது மேலோட்டமான அர்த்தம். ஆழ்ந்த அர்த்தம் நம்பிள்ளை காட்டுறார். மெய்யர் அப்படின்னா உண்மையா பகவானை மட்டும் விரும்பி வேற எதையுமே விரும்பாம வருபவர்கள். ஏன்னா மெய் அன்பு, தூய அன்பு, உண்மையான அன்புங்கிறது என்ன? ஒரு பிரதிபலன் எதிர்பார்க்க கூடாது. நான் இன்னைக்கு சௌரிராஜ பெருமாள் மீது அன்பு காட்டுறேன், பதிலுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கிறாருன்னு பார்ப்போம், என்ன பதவி கொடுக்கிறார். இது உண்மையான அன்பு கிடையாது. அப்கோர்ஸ் அவர் தானா கொடுக்கறதெல்லாம் கொடுத்துப்பார், அது வேற. ஆனா நம் அன்பு இருக்கே, அது மெய்யர்க்கு மெய்யான அன்பு கொண்டவராக நாம வரணும். அப்படி அன்பு கொண்டவராக நாம் இருந்தால் நமக்கு அந்த மெய்யர்க்கு மெய்யனே. பெருமாளும் என்ன பண்ணுவாராம், மெய்யன் உண்மையான அன்பு மிக்கவனாக இருப்பாராம். அது என்ன உண்மையான அன்புன்னா, நம்ம கிட்டையும் அந்த அன்பை தவிர வேற எதையுமே பெருமாள் எதிர்பார்க்க மாட்டார். அதுதானே உண்மையான அன்பு. அப்போ அங்கேயும் அன்கண்டிஷனல் லவ், அன்பை மட்டும்தான், பெருமாளின் அன்பை மட்டுமே நாம் எதிர்பார்க்கிறோம், நம் அன்பை மட்டுமே பெருமாள் எதிர்பார்க்கிறார். அப்போ பெருமாளும் நம்ம கிட்ட இவன் இன்னைக்கு எவ்வளவு முழம் பூ கொண்டு வந்தான், இவன் எவ்வளவு பணம் கொண்டு வந்து கொட்டினா, நாம எல்லாமே செய்ய போறோம். ஆனா அதை அவர் எதிர்பார்க்கல, எவ்வளவு அன்போட இருக்கான்னு மட்டும் பாக்குறார். அவரும் மெய்யன். நாமும் என்ன பண்றோம்னா, அவர் நமக்கு என்ன அனுகிரகம் பண்ணார், என்ன கொடுத்தார் பார்க்கல, அவர் மீது அன்பு செலுத்தணும், அவரோட அன்பே கைமாறுங்கிற எண்ணத்துல போறோம். அவர் கொடுக்கறதையும் கொடுக்கிறார். அப்போ மெய்யர்க்கு, அப்படி அவனை மட்டுமே விரும்பக்கூடிய மெய்யடியார்களுக்கு மெய்யனே, அந்த அடியார்களை மட்டுமே விரும்புபவனாக, வேற எதையும் விரும்பாத மெய்யனாக, உண்மையான பக்தர்க்கு உண்மையானவனாக இருப்பவன் திருக்கண்ணபுரத்து எம்பெருமான். அவனை வந்து அடிபணியுங்கள்னு உபதேசிக்கிறார்.